மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மதுமிதாவுக்கு வந்து முக்காவாசி உண்மையெல்லாம் வந்து தெரியிற மாதிரி சூப்பராக இந்த எபிசோடு வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மதுமிதா வந்து கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அந்த ஆட்டோ டிரைவரை வந்து பிடிச்சி விசாரித்து அவங்க நம்பரை வந்து வாங்குறாங்க. அந்த நம்பர் மூலியமாக மதுமிதா அந்த கோயிலில் இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுட்டு அதிகாரிங்க வந்து சகுந்தலாவுக்கு விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. சகுந்தலா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அபிஷேக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா இந்த வாட்டி நான் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கோயிலுக்கு வந்து அதிகாரிங்களோட வந்து வராங்க. அதாவது அபிஷேக் தான் வந்து அவங்களோட அசிஸ்டண்ட்டை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல நீங்கள் உள்ளே போய் மாட்டிக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சார் நமக்கு எத்தனையோ வாட்டி நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார், ஈஸியாக வந்து கலக்கிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது நான் உள்ளே வரக்கூடாது, நிச்சயம் வந்து மதுமிதா என்ன பார்க்கவே கூடாதுன்னு மட்டும் தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த கோயிலில் தான் இருக்காங்க, மதுமிதாவோட ஃபோட்டோ உங்களுக்கு இருக்குல்ல போய் தேடுங்கன்னொன்னே அப்படியே அதிகாரிங்களாம் வந்து அப்படியே வந்து உள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அபிஷேக்கோட அசிஸ்டண்ட்லாம் வராங்க. யதார்த்தமாக வந்து தூணுக்கு பின்னாடி சாஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. என்னது ஏகப்பட்ட பேர்லாம் வந்து உள்ளே வந்து போகிறாங்களே, அப்போனா எதை வச்சு கண்டுபிடிச்சிருப்பாங்க? நம்ம இருக்கிற ஃபோன் நம்பர் வச்சு தான். அப்போனா ஆட்டோ டிரைவர் வந்து எல்லாத்தையும் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இவங்களை பார்த்தா வந்து வேறு ஏதோ தோணுதே, நிச்சயம் அதிகாரியாக இருக்க வாய்ப்பு இல்லைங்கிற விஷயம் மட்டும் மதுமிதாவுக்கு தெரிஞ்சிருது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா கோயிலை விட்டு வெளியே வரலான்னு ஃபஸ்ட்டு யோசிச்சாங்க. அவங்க பேசுகிற தோரணை, அவங்க விசாரிக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா மதுமிதாவுக்கு சந்தேகம் வந்துடுது. மதுமிதா வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்கே தெரியாமல் வந்து பதுங்கி பதுங்கி வந்து போகிறாங்க. நிச்சயம் இவங்களை வந்து இங்கே இருக்காங்கன்னா இவங்களை அமுச்சு வச்ச ஆளும் இந்த கூட்டத்துக்குள்ளே தான் எங்கேயாவது இருப்பான், அவனையும் நம்ம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க நம்ம மதுமிதா. அப்போன்னு பார்த்து என்னடா அது நம்ம சார் சொன்ன மாதிரி ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்னவங்க இந்த கோயிலில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக வந்து மதுமிதா ஒரு பொருளை வந்து கீழே வந்து போட்டாங்க போல இருக்குது. சத்தம் வந்து கேட்டுருது. யார்கிட்ட இவங்க பேசுனாங்க ஒன்றும் புரியலையேன்னு சொல்லும்போது மதுமிதா ஓடுறதா பார்த்துட்றாங்க. சார் சார் அந்த பொண்ணை வந்து பார்த்துட்டோம் சார், கோயிலை விட்டு வெளியே வராங்க, நீங்கள் வேணால் பிடிச்சிடுறீங்களா? ஏய் சும்மா நிறையா, அவங்க என்னை பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா ஓடி வரதை வந்து அப்படியே வந்து பார்க்குறாங்க. இப்பயே தெள்ள தெளிவாக வந்து ஏதாவது வந்து மதுமிதாவை பிடிச்சிடலான்னு பார்த்தா அப்புறம் என்னை பார்த்துட்டு அவள் எஸ்கேப் ஆகிட்டானா நிச்சயம் கௌதம் வச்சு பெரிய பிரச்சனை பண்ணிடுவா, அவங்க தான் பிடிக்கணும், அது மட்டும் தெள்ள தெளிவாக யோசிக்க, அம்மாவுக்கு நம்மளால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே அமைதியாக வந்து உட்காந்துட்றாங்க, ஒளிஞ்சிக்கிறாங்க. அபிஷேக் அந்த இடத்துல என்ன சார் ஈஸியாக பிடிச்சிருக்கலாம்ல, நீங்கள் போய் பிடிங்கியா, என்ன தான் அவங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல, சரி சார்னு சொல்லிட்டு வேக வேகமாக வரப்போ வந்து இடத்துக்கு தான் காரில் வந்து வராங்க. நம்ம ஜீவாவும் சந்தோஷம் அந்த கோயிலுக்கு வந்து வரணும்னு சொல்லிட்டு வர வழியில் வந்து நம்ம மதுமிதா வந்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக பின்னாடி அந்த அதிகாரிங்களாம் வரப்போ ஒரு கார் வந்து நிற்கிது. கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து அவங்க ஃபோன் பேசுனது ஃபோன் இருந்தால் மட்டும்தான் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அந்த அதிகாரிங்கள்ட்ட இருந்து டிஷும் டிஷும் பண்ணி அந்த ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. நம்ம மதுமிதா சந்தோஷம் ஜீவாவும் சேர்ந்து சண்டை போட்டு அந்த ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. இப்போ கார் எடுங்க நம்ம போகலாம், இனிமேட்டு இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து அபிஷேக் வந்து பார்க்குறாங்க. அச்சோ நான் வேறு ஃபோன் பண்ணியிருப்பேனே, இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை ஆயிடுச்சேன்னு சொல்லி அபிஷேக் மாட்டுக்கும் பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல கார் எடுத்துகிட்டு போகும்போது இந்த ஃபோன் ஆதாரத்தை வச்சு எப்படி இருந்தாலும் வந்து இவங்களை யார் வந்து அமுச்சு வச்சதுன்னு எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, சார் ஃபோன் தான் சார் போனால் போட்டோம், ஃபோனில் போனால் போட்டுமா, இப்போ கடைசியாக அபிஷேக் வந்து சொல்கிறாங்கன்னா உங்ககிட்ட வந்து பேசினால நல்ல வேளை நான் வேறு ஒரு நம்பர்லேருந்து பேசினால பிரச்சனை இல்லை, இப்போ இந்த ஃபோன் வந்து யாரோடது என்ன ஏதுன்னு விசாரிச்சேன்னா நான் மாட்டிப்பேனே, உங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் அவன் வந்து சொன்னான் நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான், அப்போனா இந்த ஃபோனை வந்து விசாரித்தா கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச சந்தோஷுக்கு தெரிஞ்ச அதிகாரிகிட்ட வந்து பார்க்கலான்னு போகிறாங்க. இந்த ஃபோன் நம்பர் யாரோடது என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டோன்னே அபிஷேக் தான் காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம மதுமிதா வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அபிஷேக் தான் காரணம்னா இதுக்கு பின்னாடி வந்து யார் இருக்கா, இவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து ஆவேசமாக வந்து யோசிப்பாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போதுன்னே சொல்லலாம். இந்த இடத்துல இந்த கௌதமுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க எப்படி ஏற்றுக்க போகிறாங்க? சகுந்தலா வந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க பையனே வந்து மாட்டி விடுவாங்களா, இல்லை எல்லாத்தையும் தூக்கி வந்து அந்த அதிகாரி மேலே வந்து வச்சிருவாங்களான்னு பரபரப்பாக இருக்க போதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் அந்த கோயிலுக்கு வந்து உண்மையான அதிகாரிங்களாம் எல்லோரும் வராங்க. வந்து பார்த்தா அங்கே மதுமிதா இல்லைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. அந்த ஃபோனையும் வந்து தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க நம்ம மதுமிதா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிக்கிறாங்க. நம்ம ஒரு யோசனை வந்து பண்ணி பார்த்தா இவங்க அதுக்கும் மேலே யோசிக்கிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் நேரம் அவங்கள விட்டோம் அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டு நமக்கு வேலையே இல்லாமல் போயிடுமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.